இந்த வேதாரண்யம் வட்டத்தோட வேளாண்மை குடிமக்களின் விவசாயிகள் தொழிலாளர்கள் அடங்கிய வேளாண்மை குடிமக்களின் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது எங்களுடைய கோரிக்கையை அரசுக்கு சொல்வதுதான். இது அரசோட கவனத்துக்கு சொல்லணும், முதலமைச்சரோட கவனத்துக்கு சொல்லணும், இது கனிம வளத்துடைய கவனத்துக்கு சொல்லணும், அனைத்து மாவட்ட நிர்வாகத்தோட கவனத்துக்கு சொல்லணும், கவனத்துக்கு சொல்லணுங்க தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இந்த பரம்பரையாக பல நூற்றாண்டுகளாக இந்த மண்ணில் வாழ்ந்து வர்றோம். நாங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு மண் எடுப்போம், வீட்டுக்குள்ளே கொட்டுவோம். வீடு கட்டுறதுக்குன்னு மண் இருக்குது, மண் சுவர் வச்சு வீடு கட்டுறதுக்குன்னு மண் இருக்குது, வீட்டுக்குள்ளே கொட்டுறது. இன்றைக்கி வந்து கஜா புயலுக்கும் பிறகு இந்த கலாச்சாரம் வந்து மாடி வீடு கட்டி தான் வாழணுங்கிற ஒரு நிலைமை வந்துச்சு. மாடி வீடு கட்டலைன்னா பொண்ணே கொடுக்க மாட்டாங்க, மாடி வீடு இல்லைன்னா மாப்பிள்ளைக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. அதான் ஒரு நிலைமை இன்றைக்கி. இந்த கஜா புயலுக்கும் பிறகு நாங்கள் வந்து அதில் பட்ட சிரமத்தின் விளைவு இன்றைக்கி மாடி வீடு எங்களுக்கு கடற்கரை பகுதி மக்களுக்கு தேவை. அப்போ அரசோட தொகுப்பு வீடு எங்கள் சொந்த வீடு கட்டக்குள்ள அந்த வீட்டுக்கு மண் இட வேண்டியிருக்கு. உள்ள மண்ணிட்டு தெரு ஒன்று, அந்த வீட்டை கோழி மண் தெரு ஒன்று. அப்போ வந்து மண் தேவைப்படுது. எங்களுடைய சொந்த நிலத்தில் மண் இருக்குது. நாங்கள் சொந்த நிலத்து மண்ணை இது வரைக்கும் பயன்படுத்தி இருந்தோம். பல நூற்றாண்டுகளாக 1000 ஆண்டுகளாக இந்த வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ராஜராஜன் காலத்துக்கு முன்னே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்படி வாழ்ந்த மண்ணில் எங்களுடைய மண்ணை வந்து எங்களுடைய வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடாங்கிறாங்க. அரசு கட்டி கொடுக்குற தொகுப்பு வீடுகளுக்கு அரசு கட்டி கொடுக்குது. அம்மா வீடு, கலைஞர் வீடு, மோடி வீடு, முதலமைச்சர் வீடுன்னு சொல்லி வீடு கொடுக்குறாங்க. அந்த வீடு 2 லட்ச ரூபா தான் கொடுக்குறாங்க. 6 லட்ச ரூபா வீடு ஆகுது கட்டுறதுக்கு. அந்த வீட்டுக்கு மண் கொடுக்க கூடாங்கிறாங்க. நாங்கள் வந்து வள்ளத்துலேருந்து சிகப்பு கப்பி மண் மண்ணை அடிக்கிறோம். எம்சாண்டை வாங்கி அந்த 5000 ரூபா ஒரு யூனிட்டு இந்த மண்ணுக்குள்ளே கொட்ட வேண்டியிருக்குது. ஒரு தாது மணல் போல் இந்த கனிம மணலெல்லாம் விட்டு கொள்ளடிக்க விட்டுட்டு எங்களுடைய அந்த சவுடு மண், புழுதி மண், நாங்கள் பிறந்து வளர்ந்து புழங்கின மண்ணை, எங்கள் வயலில் இருக்க மண்ணை, எங்களுடைய நிலத்தில் இருக்க மண்ணை, எங்கள் மாட்டு கொட்டைக்கு மாடு கட்டும் கட்டுத்தறிக்கு தண்ணீர் நிற்காமல் இருக்கிறதுக்கு ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்தி அடித்து மேடாக்கி வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ தான் தண்ணி நிற்காத மழை காலத்தில். இது ஒரு கடற்கரை பகுதி, அதிக இந்தியாவிலேயே அதிகமாக பேரிடரை சந்திக்கக்கூடிய பகுதி. அப்படி அந்த பயன்படுத்துகிற இந்த சவுடு மண் வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு 5-6 ஆண்டு காலமாக இந்த காவல்துறை, வருவாய்த்துறை, கனிம வளத்துறை சேர்ந்து எங்களுடைய மண்ணேற்றக்குள்ளே விவசாயிகளை பிடிச்சி கேஸ் போடுறது, வாகனங்களை பறித்து கொண்டு வச்சு 3 ஆண்டுகள் மடித்து போச்சு. 12 லட்ச ரூபா ஒரு டிராக்டர், 11 லட்ச ரூபா, 12 லட்ச ரூபா மடிக்குது. 35 லட்ச ரூபா ஜேசிபி மடிக்குது. கேட்டால் கேஸு, அந்த கேஸை போட்டுட்டு நீங்கள் போட்டுன்னு ஒரு அன்றைக்கி ஒரு மாதம் 2 மாதம் விடுறது கிடையாது. 3 ஆண்டுகள் மடித்து மண்ணாக கொட்டுதுங்க, துருப்பிடிச்சி. இந்த அளவுக்கு எங்களை வந்து குணப்படுத்து. எங்கள் மண்ணை நாங்கள் பயன்படுத்துறதுக்கு என்ன தடை? இந்த கனிம வள பட்டியலில் எங்கள் மண் இல்லைன்னு சொல்கிறாங்க வழக்கறிஞர்கள்லாம். கனிம வள பட்டியலில் இந்த சவுடு மண்ணுங்கிற பட்டியலே இல்லை. இது வந்து 80களில் எம்ஜிஆர் ஆட்சியில் வண்டல் மண் சட்டத்தின் மூலமாக இந்த ஒரு 108 208 பக்கம் இந்த மண் மணல் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தை பயன்படுத்தி எங்களை முடக்கிறாங்க. எங்கள் வாகனம் வீணாக போகுது.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு கோரிக்கை சொல்லுங்க.
ரைட்டு ரைட்டு குப்தா.
நம்ம கோரிக்கை என்ன பண்றீங்க?
இந்த
இல்லை, அடுத்து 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 ஏங்க
வைங்க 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 இருங்க, இருங்க. சொல்லுங்க.
கனிம வள பட்டியலிருந்து
அடுத்த ரெடியாக இருக்கு.
வைங்க வைங்க தம்பி வைங்க.
ஷார்ட்டா அதை மட்டும் சவுண்டா சொல்லுங்க.
ஆனா உங்களோட கோரிக்கை என்ன சொல்றீங்க?
கோரிக்கை என்ன
எதனால நீங்க வட்டாட்சியர்
இது
கதையை சொல்லாம ஷார்ட்டா சொல்லுங்க.
அலுவலகத்தை எடுத்து முற்றுகையிடுறீங்க? சொல்லுங்க. ரொம்ப வேண்டாண்ணா.
ஒன்றும் இல்லை, சொந்த
பேசுங்க.
மண்ணை எங்களுடைய வீடுகளுக்கு, எங்களுடைய மாட்டுக்கொட்டைகளுக்கு, மாடு கட்டுமடங்களுக்கு, மாடு கட்டுமனைக்கு பயன்படுத்திக்க அரசு தடை விதிக்கக்கூடாது. கனிம வள பட்டியலில் இந்த மண் இருந்தால் அதிலிருந்து விடுவிக்க வேண்டும். சவுடு மண் வந்து கனிம மண் கிடையாது. இந்த கனிம வள பட்டியலில் இருந்தாக்க இதை விடுவித்து எங்களுக்கு உத்தரவு எடுத்துக்கொள்ள உத்தரவு விடணும், உடனடியாக விடணும். காரணம் கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு கடற்கரை ஒரு பேரிடர் பகுதியில் இருக்கிறோம். எங்களுக்கு ஒன்றே பயன்படுத்தி இந்த மண்ணை பயன்படுத்தி வீடு கட்டுமனை எதுக்கணும். மண் மராமத்து பண்ண வேண்டியிருக்குது. வயலெல்லாம் மேடெல்லாம் மட்டும் எல்லாம் அள்ள முடியல. எதுக்கு வந்தாலும் போலீஸ் வந்து நிற்கிது, காவல்துறை நிற்கிது. வருவாய்த்துறை வர்றதுக்கு முன்னாடி காவல்துறை தான் வந்து வாகனங்களை பறிமுதல் செய்யுது. அதுதான் எங்களோட கோரிக்கை.
ஆனா கடந்த 10 நாளைக்கு முன்னாடி வந்து முதல்வர் வந்து மண்ணை எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்றீங்க அப்படிங்கிறீங்க?
முதல்வர் சொல்லியிருக்கிற அந்த மண் எடுக்கும் திட்டங்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் இப்போ வந்து கோடை மழை பெஞ்சு எல்லா இடத்துலையும் தண்ணி கிடக்குது. ரெண்டாவது ஆறு குளங்கள் வந்து எல்லாமே ஆக்கிரமிப்பில் இருக்குது. 1 ஏக்கர் உள்ள ஒரு குளம் வந்து ஒரு மாதம் இருக்குது, ஒரு மாதம் இருக்குது, ஆப்பிள் இருக்குது. நான் உங்க வந்து கோட்டாட்சியர்கிட்ட கேட்டோம் கூட்டத்தில், நீங்கள் அதை வந்து அளந்து எல்லைகளை வந்து நீங்கள் அடையாளப்படுத்துங்க மண் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னபோது, நாங்கள் எல்லைகளை உங்களுக்கு காட்ட முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அளவிட வேண்டிய அளவையும் அளவிடப்படாமல் 40 ஆண்டுகள் ஆயிடுச்சு, சர்வே பண்ணல. அதனால் இந்த முதலமைச்சரோட இந்த இலவச மண் திட்டம் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது.
சரி, இப்ப யார் யார் சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நாங்கள் வந்து விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், இந்த பகுதியில் இருக்கிற ஒரு டிராக்டர் உழவு இயந்திர உரிமையாளர்கள் எல்லாம் சேர்ந்துன்றோம். பக்கம் அவற்றை அரசியல் கட்சிகளோட ஆதரவுகளும் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த போராட்டம் தொடர்ந்து எடுத்து செல்வோம். சட்ட போராட்டம் நடத்துவோம், சமூக போராட்டம் நடத்துவோம். மாவட்ட ஆட்சியரை பார்ப்போம், முதலமைச்சரை பார்க்குற முயற்சி செய்வோம்.
உங்களோட கோரிக்கை?
கோரிக்கை இந்த சவுடு மண்ணுக்கு விலக்களிக்கணும். சொந்த மண்ணுக்கு எங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு விலக்களிக்கணும்.
இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது ஜேசிபி, டிராக்டர் மற்றும் விவசாய சங்கங்கள், வர்த்தக சங்கங்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டமானது முதல் கட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதோட ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்னென்னா, சொந்த மண்ணில் சொந்த நிலத்திலேருந்து சொந்த வீட்டுக்கு பயன்பாட்டுக்கு பூச்செடி கொள்ளையாக இருக்கட்டும், புகையிலை கொள்ளையாக இருக்கட்டும், ஆடு மாடு கொட்டையாக இருக்கட்டும், அரசு கொடுக்கின்ற மோடி வீடாக இருக்கட்டும், கலைஞர் கொடுத்த தொகுப்பு வீடாக இருக்கட்டும், அதுக்கு கூட இந்த சொந்த நிலத்தில் மண் எடுத்து அடிக்க முடியாத ஒரு அவல நிலைக்கு நாங்கள்லாம் தள்ளப்பட்டிருக்கோம். எங்களுடைய வாக்குரிமை தேவை, எங்களுக்கு உரிமை என்ன கிடையாது அப்படிங்கிற அந்த பட்சத்தில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் முதல் கட்டமாக இங்கே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டம் சொந்த நிலத்தில் மட்டும் மண் எடுக்கிறது மட்டும் இல்லை, எங்கள் வாழ்வாதாரம், எங்கள் பொருளாதாரம், ஒரு இயந்திரத்தை வச்சு வாழ்க்கை நடத்தக்கூடிய இந்த வாழ்வாதாரமே போகின்ற நிலையில தான் தள்ளப்பட்டு தான் இந்த ஆர்ப்பாட்டமானது நாங்கள் இன்றைக்கி ஆரம்பித்து நடைபெற்று இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் என்னது வந்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு செஞ்சாங்கன்னா நாங்கள் செய்ய போகிறதில்ல. இதை வருவாய்த்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், கனிம வளத்துறையாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்னென்னா எங்களை கோரிக்கையை வந்து நிராகரித்து அனுப்புகிறாங்க, கோரிக்கையை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எங்களோட வலி வேதனை அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இந்த ஆர்ப்பாட்டம் மூலியமாக எங்களுடைய கோரிக்கையை அவங்கள முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எங்களை சொந்த மண்ணில், சொந்த நிலத்தில், சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும் நாங்கள் அந்த மண் எடுக்க அனுமதி கூற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று இருந்த இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
முதல்வர் இப்ப மண் எடுத்துலாம் அறிவிச்சிருக்காரு. அந்த திட்டம் உங்களுக்கு பயன்பெறுமா பயன்பெறாதா சொல்லுங்க.
அது குளத்தில், அது ஏரி குளங்கள் வந்து நீர்நிலை வந்து அது களிமண், அது அந்த மண்ணை எடுத்து வீட்டு பயன்பாட்டுக்கு பண்ண முடியாது. அது களிமண், அது எல்லாத்துலேயும் எல்லாம் நீர்த்தேக்கங்கள் இருக்குது. அதை வச்சு நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. உங்கள் அளந்து கொடுத்தா தான் நம்ம பண்ண முடியும். அதில் திடீர்னு நம்ம வந்து நேரடி முகமாக அந்த மண்ணை எடுக்க முடியாது. அதை எடுக்க முடியாத பட்சத்தில் தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டமானது இங்கே நடைபெற்றிருக்கு.
இந்த களிமண்ணே எடுத்துக்க முடியாத சூழ்நிலை.